ஒரு காலத்தில் இந்த செலவுகள் இல்லை என்பது மட்டுமல்ல, ஆச்சரியம் என்னன்னா நிறைய குழந்தைகள் இருந்தார்கள். வீடுகளிலே நிறைய குழந்தைகள், ஒவ்வொரு பெற்றோருக்கும் 7 குழந்தை, 8 குழந்தை, 10 குழந்தை. இன்றைக்கும் சிலர் பெருமையோடு என்னோடு பிறந்தவர்கள் 12 பேர் என்று சொல்லுவதுண்டு. நிறைய குழந்தைகள், பாசம் சம அளவில் இருந்தது. செலவுகளுக்கோ வரம்பு மீறிய விரயங்களுக்கோ அந்த குழந்தைகள் பழக்கப்படவில்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிறது 2 அல்லது சில வீட்டில் 1. ஆனால் ஆகிற செலவு என்ன தெரியுமா? ஒரு காலத்தினுடைய 10 12 குழந்தைகள் இருந்த வீட்டில் இல்லாத செலவு ஒன்னே ஒன்று ரெண்டே ரெண்டு என்று வைத்துக் கொண்டு அவர்கள் கை நீட்டுவதெல்லாம் வீட்டு அலமாரிக்கு வருகிறது. எதை கை நீட்டினாலும் வாங்கி தருவதற்கு இன்றைக்கு தயாராகிவிட்ட பெற்றோர்கள். நிறைய குழந்தைகள் இருந்த போது கண்டிப்பு இருந்தது. இந்த 2 குழந்தைகள், ஒரு குழந்தை இப்படி எல்லாம் ஆன போது கண்டிப்பு இல்லை. கோபித்துக் கொள்ளுவானோ, என்னமாவது செய்து விடுவானோ, எங்காவது ஓடி விடுவானோ என்றெல்லாம் ஏராளமான குழந்தைக்கு பயந்து வாழுகிற பெற்றோர்கள் கை நீட்டியதெல்லாம் வாங்கி கொடுக்கிறார்கள். கை நீட்டியதையெல்லாம். அதிகமான குழந்தைகள் இருந்த போது இந்த செலவில்லையே. கிழிந்த துணியை அடுத்த ரம்ஜான் வரைக்கும் தைத்து உடுத்திய போன தலைமுறை இன்னைக்கு யாரு கிழிந்த சட்டையை தைத்து உடுத்துவது நம்மிலே யார் இருக்கிறோம்? 100ல் 1% பார்த்தால் அதிகம். கிழித்து போன சட்டையை தைத்து உடுத்துவதில்லையே. ஒரு காலத்தில் வார் அறுத்து போன செருப்பை பின்னூசி போட்டு குத்தி அடுத்த பண்டிகை வரைக்கும் அதே செருப்பிலே ஓட்டிய சமூகம் இன்னைக்கு இல்லையே. இன்றைக்கு செலவினங்களின் உச்சத்திற்கு பழகிவிட்டோம். இருப்பது ஒரு குழந்தை, 2 குழந்தை. வாலிப பையன்கள் கையில அவர்கள் வைத்திருக்கிற மொபைலில் இருந்து தொடங்கி அவர்களுடைய பார்ட்டி, அவர்களுடைய போக்குவரத்து, அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், அவர்களுடைய வீக்கெண்ட் செலிப்ரேஷன் எல்லாம் நம்முடைய செலவினங்கள் மிக மோசமான பாதையில் பயணிக்கிறது என்பதற்கு அது அடையாளம். சில பேர்லாம் நடந்து வந்தா அவன் கூட 1 லட்சம் ரூபா நடந்து வருது. அவன் வைத்திருக்கிற மொபைல் ஒரு 50,000 ரூபா, அவன் போட்டிருக்கிற செயின், அவன் கையில ஏதோ காப்பு, அவன் மோதிரம் எல்லாம் அவன் மட்டுமல்ல அவனோடு 1 லட்சம் ரூபாயும் வருது. பழக்கி வைத்திருக்கிறோம். இன்றைய பருவ பிள்ளைகளை அப்படி பழக்கி வைத்திருக்கிறோம். அப்ப செலவினங்களில் தாறுமாறான செலவினம். 4 கேள்விகள் மறுமையில் உங்களுக்கு தெரியும். 3வது கேள்வி எப்படி சம்பாதிச்ச, 4வது கேள்வி எப்படி செலவழிச்ச. இந்த 4வது கேள்விக்கு இன்னைக்கு நம்மள்ட்ட பதில் கிடையாது. சில பேர் சரியாக சம்பாதித்தவர்கள் கூட, அதாவது முறைகேடாக சம்பாதிக்கிறவன் அவன் ஆண்டவன் அவனுடைய செல்வத்தை பூரா ஊதாரித்தனமாக தான் விடுவான், அவன் சம்பாதிச்சதே சரியில்லை அதனால் அப்படின்னு சொல்றது கூட மனசுக்கு கொஞ்சம் ஆறுதல். ஆனா முறையாக சம்பாதிக்கிறார்கள், தொழிலெல்லாம் ஹலாலான தொழில், ஆனால் அன்ஃபகஹு, நீ எப்படி செலவழித்தாய் என்று கேட்டால் செலவினங்களில் மிக மோசமான ஒரு நிலையை முன்னாடி இல்லாத எந்த காலத்திலேயும் பார்க்காத ஒரு சூழ்நிலை எல்லாம் இன்றைக்கு பார்க்கிறோம். பருவ வயது பிள்ளைகளுக்கு பாக்கெட்டு மணி சில தந்தைகள் 5000 ரூபாய் கொடுக்கிறார்கள். நடுத்தர குடும்ப தலைவருடைய மாத வருமானம் அது 5000 ரூபாய். ஒரு நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவன் மாசம் முழுக்க உழைத்து சம்பாதிக்கிற அவனுடைய மந்த்லி சேலரி அது. அது நம்முடைய பையனுக்கு அல்லது நம்முடைய வயதுக்கு வந்த பிள்ளைக்கு பாக்கெட்டு மணியாக தருகிற பெற்றோர்கள் இந்த செலவிற்கு என்ன பதில் சொல்லுவார்கள்? இந்த செலவு சரிதானா? இப்படி ஒரு தலைமுறையை வளர்ப்பது சரிதானா? இந்த மரத்தினுடைய கனியை சாப்பிட வேண்டாம் என்று இறைவன் ஆதமை தடுக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மீறி சாப்பிட்டு விடுகிறார்கள். பூமிக்கு அதன் விளைவாக அனுப்பப்படுகிறார்கள் என்று மேலோட்டமாக ஒரு வரலாறு உண்டு இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பூமிக்கு வந்ததற்கான காரணத்தில் இதையே மார்க்க அறிஞர்கள் வேறு கோணத்தில் இப்படியும் சொல்லுகிறார்கள். அனுமதிக்கப்பட்டது சொர்க்கம் முழுவதும், இந்த ஒரே ஒரு மரம் அது வீண் விரயம். நீங்கள் வீண் விரயத்தை கை வைத்தால் இருக்கிற நல்லவைகளும் சேர்ந்து இழக்க நேரிடும். ஆதம் விரயம் என்று சொல்லுகிற மரத்தை கை வைக்கிறார், வீண் விரயம் என்று சொல்லுகிற மரத்தின் கனியை சாப்பிடுகிறார். வீண் விரயத்தால் இருக்கிற நல்லவைகளும் இழந்து போனது, அவர் பூமிக்கு அனுப்பப்படுகிறார். எனவே ஆதமினுடைய வெளியேற்றம் என்பது வீண் விரயம் செய்பவர்களுக்கு உள்ளதும் அடுத்த தலைமுறைக்கு போய்விடுகிற ஆபத்து உண்டு என்று சொல்லுவதற்கான பாடத்தை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாற்றின் வழியாக சொல்லித் தரப்படுகிறது. இன்றைக்கு அப்படி ஒரு நுகர்வு கலாச்சாரத்தில் உச்சகட்ட செலவினத்திற்கு பயன்படுத்தி விட்டோம். சின்ன சின்ன பிள்ளைகள் பசங்க வீட்டில் கிட்டத்தட்ட பல்லாயிரம் ரூபாய்களை கணக்கு வழக்கு தெரியாமல் அவர்களுக்காக அள்ளி வீசுகின்ற மிக மோசமான ஒரு குணம் இன்றைக்கு செலவினங்களில் பழகிவிட்டது அல்லவா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் முடிந்து அவர்கள் வஃபாத்தான சில ஆண்டுகளிலேயே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நுகர்வுக்கு வர ஆரம்பித்தார்களாம். அதிகமாக பொருட்களை பயன்படுத்துறது அப்படி இப்படின்னு. அந்த நேரத்தில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஒண்ணுமில்லை, முதல்ல எல்லாம் மதீனாவுல கல்யாணம் நடந்தால் என்னுடைய வீட்டிலே கல்யாண பெண்கள் தலையில போடுவதற்கொன்று ஜிக்னா வேலை செய்யப்பட்ட ஒரு துண்டு இருக்கும். அந்த துண்டு யமன் நாட்டிலே இருந்து வந்த துண்டு, அன்பளிப்பாக என்னிடத்தில் இருந்தது. அதை மதீனால யாருக்கு கல்யாணம் நடந்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு பொண்ணு வீட்டுக்காரங்க வாங்கிட்டு போய் பொண்ணு தலையிலே போட்டு விடுவார்கள். இது நாயகம் இருக்கிற போது நடந்தது. நாயகம் வஃபாத்தாகி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் ஆயிஷா சொல்றாங்க, அந்த துண்டை இன்னைக்கு யார்கிட்ட கொடுத்தாலும் எனக்கு வேணான்னு சொல்றாங்க.
ஏன்னா காலம் வெகு தூரம் போய்விட்டது. அலங்கார வேலைகளில், ஆடைகளில், ஜிகினாத்தனங்களில் எவ்வளவு தூரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகி சில ஆண்டுகளிலேயே ஒரு நேரத்தில் மணப்பெண் ஆடையாக போற்றப்பட்ட தலை துண்டு நடுத்தர வர்க்கம் கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி விலகிக் கொள்ளுகிற அளவுக்கு இங்கே வாழ்க்கை தரம் மிக வேகமாக நுகர்வை நோக்கி பரவிவிட்டதனுடைய விளைவை சொல்லுகிறார்கள். இன்றைக்கு இவ்வளவு செலவினங்களுக்கு இடையில் மாட்டிக்கொண்டு தவிக்கிறோம். ஒரு நேரத்தில் இந்த செலவுகளும் இல்லை, இதுக்கான காசும் அன்னைக்கு இல்லை, குறைந்த காசுகள், ஆனால் பரக்கத்தான வாழ்க்கை.